படாளம் ரயில் நிலையத்தில் படாளம் ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி மனு அளித்ததன் அடிப்படையில் ரயில்வே துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் படாளம் ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டி படாளம் ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி, துணைத் தலைவர் பிரிஸ்கில்லா ராஜன், வார்டு உறுப்பினர் குணசேகரன் மற்றும் மதன் முருகன், புருஷோத்தமன், பாலாஜி, சந்துரு, சேகர், சரவணன், பாஜக முன்னாள் மாநில அணி விவசாய சங்க செயலாளர் முரளி மோகன், படாளம் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் சார்பாக மனு அளித்ததன் அடிப்படையில் தெற்கு ரயில்வே சென்னை கோட்டம் உட்பட்ட முண்டியம்பாக்கம் முதல் பெருங்களத்தூர் வருவாய் ஆய்வாளர் பாரி ஆய்வு செய்தார். பின்னர் அவர் தெரிவிக்கையில், விரைவில் படாளம் பகுதியில் அனைத்து ரயில்களும் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல அதிகாரிகளிடம் கலந்து பேசிய பின் ஏற்பாடு செய்வதாகவும் தெரிவித்தார். இதில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த படாளம் ஜெபராஜ், அருணகிரி என்கின்ற சேகர், யுவராஜ் பாண்டியன், படாளம் கிராம பொதுமக்கள் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஸ்டே வாங்கினா அண்ணன் தான் அது கூட வந்து நாங்கள் இன்றைக்கி அந்த சிமெண்ட் கம்பெனியை நான் ஸ்டே வாங்கலைன்னா இன்றைக்கி இந்த குளோபல் சிட்டிலாம் கனவு கிடையாது. அதுக்கு அண்ணனுக்கு நான் பெரிய thanks. அவர் தான் எனக்கு புரிய வச்சார்.
இல்லை, படாளம் தலைவர் இந்த முறையில் தலைவருக்கு தான் சார்.
அதனால் அதோ சார் இந்த மாடல் தான் சார். இன்றைக்கி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ட்ரெயின் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் 1000 வாரத்தில் இந்த மாடல் தான் சார்.
பார்த்தீங்கன்னா அந்த குளோபல்
இந்த மாடல் தான் சார். அப்போது எனக்கு தெரிஞ்சு இந்த ரயில்வே ஸ்டேஷன் 1 கிலோமீட்டர் கிட்டே பேக் சைடு போக வாய்ப்பு இருக்கு சார். அப்படியே பிளாட்ஃபார்மே ஒரு 10 நிமிஷம் அந்த சைடு சார் வர்றது.
ட்ரெயின் விட வராங்க, நீ ஆடி வச்சு பொறுமையாக வர. இந்த சைடு
ஆமாம், இந்த சைடு.
உன் வேலை செய்ய ஸ்டேஷன் பேக்கெட் நான் தான் வேலை இருக்குது.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறுத்திங்கன்னா இன்னும்
நாளைக்கு நான் சொல்றேன் என்னன்ட்டு. நாளைக்கு டெம்பரரியாக இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு தெரிஞ்சுன்னா நான் சொல்லிடுறேன். நீங்கள் எல்லாத்தையும் 9003.
நன்றி. அந்த மீட்டர் கேஜ் பிளாட்ஃபார்ம் மாற்றி ரெண்டு வண்டி
கொரோனாவுக்கு முன்னாடி கொரோனாக்கு அப்புறம் தான் வண்டி வந்து நிக்கல.
கொரோனா வந்தது 2020.
கொரோனாக்கு நிப்பாட்டினாங்க.
கொரோனாக்கு அப்புறம் 2020 கொரோனா ஸ்டார்ட்
21, அதான் கொரோனாக்கு முதல் மார்ச் மாசம் தானே கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு.
அப்ப நின்னுச்சா?
அதுக்கு முதல்ல வரைக்குமே இங்க ஓடி.
இல்ல, கொரோனாக்கு முன்னாடி ஓடி இருக்கு. கொரோனாக்கு அப்புறம் தான் சார் ரெண்டு ட்ரெயின் நிக்குமா?